மக்களே வணக்கம். இந்த சம்மருக்கு எங்கே போய் குளிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஃபால்ஸ், பாபநாசம் அகஸ்தியர் ஃபால்ஸில் செமையாக தண்ணி ஊற்றிட்டு இருக்குது பாருங்க. மத்தியானம் 1:30 மணிக்கு நல்லா அருவியில் தண்ணி ஊற்றுது, மழையும் பெய்யுது, நல்லா இருக்குது கிளைமேட்டு. வெக்கேஷனுக்கு எங்கேயா வெளியே பிளான் பண்ணுறீங்கன்னா நேராக திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கு வந்துருங்க, பாபநாசம். பாருங்கள், மழையும் பெய்யுது, தண்ணியும் அருவியில் ஊற்றுது. ஓகேவா? வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஒரு கமெண்ட்டு தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
நான் குளத்துல போய் இறங்க போறேன்.